Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து குழந்த பிறந்து அதுக்கு தடுப்பூசி போடுற வரைக்கும் கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, அது எப்பப்போ கொடுக்குறாங்க, இதைத்தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, எப்போ வந்துச்சு, அதுக்கு நான் என்னென்ன பண்ணேன், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ப்ரெக்னென்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டு வந்து ஜிஹெச்சில் போயிட்டு ஒரு கார்டு மாதிரி, அதாவது அட்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த அட்டையை உங்களுக்கு ஜிஹெச்சில் உங்கள் ஊருக்குன்னு தனியாக ஒரு நர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் ஒரு அட்டை போட்டு வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் அவங்க சொல்கிற டேட்டில் கரெக்டாக செக்கப் போயிருங்க. எப்படியும் நீங்கள் போய் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுவீங்க, அதே மாதிரி இந்த ஜிஹெச்லேயும் போய் ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் மாதம் மாதம் அவங்க சொல்கிற டைமிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து அவங்க அந்த சைடு இருந்து அவங்க அந்தந்த டேட்டில் கரெக்டாக அனுப்ப வேண்டியதை அனுப்பிடுவாங்க கவர்மெண்ட்லேருந்து. அதனால தான் சொல்கிறேன். சரி வாங்க, வள வளன்னு அதை இதையும் பேசாமல் நம்ம மெயின் ரீசன் பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். ஃபஸ்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகணும்னா நீங்கள் அந்த நர்ஸை பார்க்குறீங்களா, அந்த நர்ஸுக்கிட்ட உங்களோட ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, அப்புறம் பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸ், அது மாதிரி உங்கள் ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஓகே பண்ணி அந்த ப்ராசஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்கள் நர்ஸுக்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராசஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சா இல்லையா, என்ன அனுப்பிட்டீங்களா இல்லையா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நர்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அவங்க அனுப்புவாங்க. அனுப்புனோன்னா என்ன ஆகும்னா, அங்கே ஓகே ஆனதுக்கப்புறம் 3 மாதத்தில் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு 2000 ரூபாய் க்ரெடிட் ஆகும். இது எல்லாம் நான் சொல்கிறத நல்லா தெளிவாக கேட்டுக்கிறீங்க. இது எல்லாமே நீங்கள் அவங்க சொல்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான். 3ஆம் மாதம் முடிவில் 2000 க்ரெடிட் ஆயிருமா? அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, 4ஆம் மாதம் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் வந்து அது டபுள் டைம் கொடுப்பாங்க. எனக்கு வந்து டபுள் டைம் கொடுக்குறத ரெண்டு ஒரே பாக்ஸில் அந்த ரெண்டு ரெண்டு திங்ஸாக வச்சு கொடுத்துட்டாங்க. அது 4ஆம் மாதம் ஸ்டார்டிங்கில் கொடுத்தாங்க. அதில் என்ன இருக்கும்னா, மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஹார்லிக்ஸ் பாட்டில் மாதிரி 2 இருக்கும். அப்புறம் டானிக் 2 பாட்டில் இருந்துச்சு, டேட்ஸு 2 டப்பா இருந்துச்சு. அது போக நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அதில் இருந்துச்சு.
அது ஒரு 2000 மதிப்புள்ள பொருட்கள் அதுக்குள்ளே இருக்கும். அப்புறம் 4th month end, அதாவது 5th month starting, அந்த கேப் நடுவில் இன்னொரு 2000 ரூபாய் ஏறும். சில பேருக்கு அது 4000 ஒரே தடவையும் ஏறிடும், சில பேருக்கு அது 2000 2000 ஏறும். எனக்கு வந்து 4000 மொத்தமாக ஏறுனுச்சு. இந்த ஊட்டச்சத்து பெட்டகம்னு சொன்னோம்ல, அது வந்து ஃபஸ்ட் டைம் கொடுத்து செகண்ட் டைம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அதை ரெண்டையும் சேர்த்து ஒரே டைமிங்கில் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அது அந்தந்த என்ன சொல்கிறது ஹாஸ்பிட்டலை பொறுத்து. அதுக்கடுத்து உடனே அமௌண்ட்லாம் ஏறாது. அதுக்கடுத்து ஸ்ட்ரைட்டாக டெலிவரி தான். டெலிவரிக்கு அப்புறம் தான் அமௌண்ட் ஏறும். ஆனால் அதுக்கு இடையில வந்து எனக்கு 5th மந்தில் சென்னையிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவாங்கல்ல அவங்க, அங்கேருந்து கால் பண்ணி என்னை நல்லா விசாரித்தாங்க. என்னென்னா, என்னம்மா எப்படி இருக்கீங்க? நான் ஃபோன் எடுத்துகிட்டு யாரா நம்மளை விசாரிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன், சென்னையிலேருந்து பேசுகிறேன். நம்ம சென்னையில் இல்லையே அப்படின்னு சொல்லவும், நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அதுக்காண்டி பேசுகிறோம் வைக்கிறோன்னு சொல்லிட்டு என்னோடய ஹெச்பி லெவல் எப்படி இருக்கீங்க, செக்கப் போனீங்களா, என்ன பண்ணீங்களான்னு அதோட நம்மளை நல்லா விசாரிச்சுட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி பார்த்தோம்னா ஒரு 4000 credit ஆகும். இதுவே நீங்கள் வந்து ஜிஹெச்சில் குழந்த பிறந்துச்சுன்னா அங்கேயே இன்னொரு இதுக்கும் அப்ளை பண்ணலாம். அது என்னென்னா, கிராமப்புறத்துலேருந்து வந்து அந்த ஜிஹெச்சில் அட்மிட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு 700 credit ஆகும். இதுவே நகர்ப்புறத்துலேருந்து வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு 500 credit ஆகும். இது வந்து அங்கே டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா ஜிஹெச்லேயே டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அங்கே கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் குழந்தைக்கு தடுப்பூசி போடுவீங்கள்ல, அப்போ வந்து ஒரு 4000 credit ஆகும். அதுக்கப்புறம் குழந்தைக்கு 9 மாதம் ஆகையில் அப்போ ஒரு தடுப்பூசி போடுவாங்க. அப்போ ஒரு 2000 credit ஆகும். ஆக மொத்தம் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு 18,000 credit ஆகும். அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஜிஹெச்லேருந்து ஒன்றும் தரமாட்டாங்க, ஒரு நையா பைசா தரமாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.